உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறத ஒரு கிரகமா பார்க்கிறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. ஸோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரும்? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு ஏழு பத்து குடையவர். ஏழு பத்து குடைய குரு பகவான். இந்த பத்து குடைய குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டிலே மறைந்திருக்கிறார். பத்து குடையவர் பனிரெண்டில் மறைந்திருக்கிறார். பனிரெண்டாம் வீட்டிலே மறைந்திருக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய, அதாவது மறைந்தவர் தான் உங்களுக்கு வக்ரமாயி பதினொன்னுக்கு போனார். அந்த மிதுனராசிக்காரங்களாம் நடுவில் கொஞ்சம் கையில் நிறைய பணம்லாம் விளையாண்டுருக்கும், நிறைய பணம். அது காரணம் என்னன்னா குரு பகவான் பதினொன்னுக்கு போனது தான். இப்போ குரு பகவான் பன்னிரெண்டுக்கு வந்திருக்கார். அடுத்த மே மாதம் ஒன்றுக்கு வந்துடுவார். இன்னும் சூப்பராக இருக்க போறீங்க. டபுளா ட்ரிபிளா ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் நல்லா இருப்பீங்க. ஆனால் இப்போ பன்னெண்டாம் வீட்டுக்கு குரு பகவான் வருகிறார். பன்னிரெண்டாம் வீட்டுக்கு குரு பகவான் வந்தால் என்ன நடக்கும்? பன்னிரெண்டாம் வீடு என்பது இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை, சுப விரயங்கள். சார் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், விரயங்கள் ரெண்டு விரயம் இருக்கு. தண்டத்துக்கு நம்ம செலவு பண்ணுறது ஒரு விரயம். அதாவது நம்ம வீட்டிலே வீட்டிலேயே செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டு போனால் இவ்வளோ செலவே கிடையாது. நம்ம போயிட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு வந்து பிரியாணி தான் திம்பேன்னு உட்காந்துருந்தீங்கன்னா ஐநூறுரூவா போச்சு. காசுடைய வேல்யூ நல்லா புரிஞ்சுங்க. சின்ன சின்ன காசு தான் பெரிய காசாக மாறுது. அப்போது சுப விரயம்னா என்னென்னா, தங்கச்சி கல்யாணம் பண்ணணும் சார், என் ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி வந்து அவங்க தம்பிக்கு சீர் செய்யணும்னு சொன்னாங்க, செஞ்சேன், அது பண்ணேன், இது பண்ணேன். மகிழ்ந்து கொண்டாடும் விஷயங்கள் அத்தனையும் சுப செலவுகள் என்று அழைக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் மேலே சத்தம்.
சுப மங்கள வாத்தியம். காரணம் என்னவென்றால் குரு பகவான் உங்களுக்கு மங்களங்களை தருகிறார், சந்தோஷங்களை தருகிறார். சரியா? பன்னிரெண்டாம் வீட்டில் உண்டாம இன்னொரு பிரச்சனை, மங்களம் உண்டாகட்டும். இன்னும் பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸு. பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வாழ்க்கையில் உங்களுடைய தாம்பத்திய, அதாவது என்ன சொல்றது, அயன சயனஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல குரு பகவான் வரும்பொழுது அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவார். சார் நான் வந்து எல்லா வளங்களையும் வசதிகளையும் எனக்கு இருக்கே, எனக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம் வெளியே சொல்ல முடியல அப்படிலாம் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம். எனக்கு அந்த மாதிரி எண்ணங்களே வர்றதில்லை, எனக்கு அப்படி இருந்தாலுமே எனக்கான நேரம் கிடைக்கிறதில்ல. இந்த கம்பெனியில் சேர்ந்தாலும் சேர்ந்தேன் செகண்ட் ஷிஃப்ட்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கு, ஒரு மணிக்காவது வீட்டுக்கு விட்றான்னா மேற்கொண்டு ரெண்டு ஹவர் ஓவர் டைம் பார்த்து மூன்றரை நாலு மணிக்கு வீட்டுக்கு விட்றான். அதுக்கப்புறம் நான் போய் என்னத்தான் சார் வாழ்கிறது? ஒரு வாரம் இப்படியே போயிடுது, அடுத்த வாரம் ஃபஸ்ட் ஷிஃப்ட் வருது, காலையிலேயே நாலரை மணி அஞ்சு மணிக்கெலாம் கம்பெனிக்கு வந்துடுறேன். நைட்டு வீட்டுக்கு போனால் ஒம்பது மணிக்கெல்லாம் ஓன்னு போயிடுது, உடம்புல உயிர் ஒன்று தான் இருக்குது. மிட் நைட் ஷிஃப்ட்டு கேட்கவே நான் டுவெல் டு செவனு விடிய விடிய முழிச்சிருந்துட்டு காலைல போய் தூங்கினா நான் நைட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளே நானே என்ன பாதுக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. இதில் எங்கேருந்து செக்ஸுவல் லைஃப் வருது? ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கஷ்டம். அவன் எதுக்கு எதுக்கு கவலைப்படுறான், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போ பன்னிரெண்டாம் வீட்டில் பெருகி வரும் வாழ்க்கை, ஃபாஸ்ட்டாக மாறுற வாழ்க்கை எல்லாத்தையுமே சுருக்கிருச்சு. பன்னிரெண்டாம் வீடு என்பது சந்தோஷத்தை, தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய இடம். எத்தனை பேர் நீங்கள் ஒய்ஃபோட ஜாலியாக கையை பிடிச்சிட்டு ரோட்டில் நடந்து போகிறீங்க, கையை இப்படி கையை பிடிச்சிட்டு ஒரு பீச்சுக்கு போறீங்க, அதெல்லாம் கிடையாது. நமக்கு வெக்கம் வந்துடும், நமக்கு உடனே வெக்கம் வந்துடும். என்ன வெக்கம் வந்து என்ன ஆக போகுது? சுப விரயங்களில் குரு பகவான் வரும் பொழுது உங்களுக்கான தாம்பத்திய சுகங்கள், சந்தோஷங்களை அறிமுக அதிகப்படுத்துகிறார். அதே நேரத்திலே பன்னிரெண்டாம் இடம் என்பது தூக்கம். தூக்கத்தில் குரு பகவான் வருகிறார். அப்போ அந்த ப உங்களுக்கு பாதகாதிபதி அவர். அப்போ தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுவார். சார் ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி கூட எவனுமே தூங்குறது இல்லை சார். ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி பைத்தியம் மாதிரி ஆயிட்டேன். இன்னைக்கு காலைல நான் நான் எனக்கு இதே தான், இந்த வீடியோ அங்கே போச்சு, அந்த வீடியோ என்ன போச்சு, அது போச்சு, இது போச்சு. கமெண்டெல்லாம் படிக்க மாட்டேன். கமெண்டெல்லாம் படித்தா அவ்வளோதான், மருந்து குடிச்சா சாகணும். ஸோ அப்போ ஏன்னா நீங்களாம் பாதி பேர் தான் நல்லவங்க, மீதி பேர்லாம் என்ன மாதிரி என்ன அளவு என்ன திட்ட வர நீங்கள் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு பொழப்பு. ஸோ இருந்தாலும் அந்த ஃபோபியான்னு சொல்கிறது, நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஒன்று ஷேர் பண்ணீங்க, அதுக்கு எத்தனை லைக் விழுந்திருக்கு, எத்தனை வியூஸ் போயிருக்கு, எத்தனை பேர் கமெண்ட் போட்டான், அந்த கியூரியாசிட்டிலே இருக்கீங்க நீங்கள். அவன் போட்டா போடுறான், போவாட்டி போடுறான். இன்னொன்று நீங்கள் போடவே தேவையில்லை. முதல்ல உங்களை எவனா போட சொன்னானா? நான் ஐ மீன் ஹாப்பி மூடு. நிறைய பேர் மூடு ஸ்டேட்டஸ் பற்றி தான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸ்டேட்டஸில் ஒரு பாட்டு சோகமாக இருந்ததுன்னா அண்ணன் சோகம் மூடில் இருக்கிறாருன்னு அர்த்தம். வேற மாதிரி இருந்ததுன்னா சிங்கம் செக்ஸ் மூடில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஜாலியை தருகிறார், தூக்கத்தை தரார், நல்ல உறக்கத்தை கெடுப்பார். நீங்கள் அதை அப்போ என்ன பண்ணும், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. ராத்திரி ரெண்டு மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்க, ஏதோ ஒன்று எந்திரிக்கிறீங்க, தண்ணி குடிக்க எந்திரிக்கிறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, ஃபோனை தொடாதீங்க.
உங்கள் குலதெய்வத்தை பேரை பத்து தடவை சொல்லிட்டு படுத்துக்குங்க, நிம்மதியாக தூங்குவீங்க. உண்மையிலே சொல்கிறேன். இது எனக்கு ஒருத்தர் சொன்னார், நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். ரெண்டு மணிக்கு ஃபோனை எடுத்துட்டீங்களோ அதுக்கப்புறம் தூங்க மாட்டீங்க. ஸோ தூக்கமின்மையினால வரக்கூடிய டிப்ரெஷன். உலகத்தில் ரெண்டு பேர் மென்டல் ஆயிடுவான். ஒருத்தர் தூங்காமே சுற்றிட்டு இருக்கான் பாருங்க, அவன் ஓவர் மென்டல் ஆயிடுவான். அதிகமாக வேலை பார்க்குறான் பாருங்க, அவனும் மென்டல் ஆயிடுவான். நல்லா தூக்கத்திலே எந்திரிச்சு குரு சனி புதன் இந்த மாதிரி ஆயிட்டேன் ரொம்ப. ஆனால் அப்படி ஆயிடுவீங்க. ஸோ அப்போது பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் அவர் என்ன பண்றார்? ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன என்றால் உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, கௌரவம் எல்லாம். கௌரவம் மரியாதை எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துடுறார். சார் நான் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன், எனக்கான சரியான ஒரு பார்ட்னர் மட்டும் கிடைக்க முடியாது. வர்றவன் பூரா என்னை ஏமாத்திட்டே தான் போகிறான். நீ இங்கேன்னு இல்லை சார், நீங்கள் நெதர்லாண்டில் நாற்பத்தி நாலாவது பில்டிங் போனாலும் அங்கே இருக்கணும்னு உங்களை ஏமாத்த தான் செய்வான். ஏன்னா உலக காலத்தில் நட்புன்னு ஒரு கான்செப்ட் இருந்தது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்க மாட்டோம். என்னடா வேணும், எடுத்துகிட்டு போடா, எடுத்துகிட்டு போடா, அவனா பார்த்து கொடுப்பான். ஏய் மாப்பிள்ளை உன் வீட்டில் ஒரு மாதம் தங்கிறேன், சரிடா இருடா, முடிஞ்சு போச்சு. எதுவுமே எதை பற்றியுமே டிமாண்ட் பண்ணாமல் எதை பற்றியுமே சொல்லிக்காமல் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இங்கே உயிர் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஸோ அப்போ அந்த நான்காம் வீட்டை பார்க்கும் பொழுது நம்பிக்கையானவர்கள் தொடர்பெல்லாம் ஏற்படும். அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா ஆறுங்கிற ரண ருண ரோக சத்ருஸ்தானம் போன்றவை எதிரிகள், தேவையில்லாத எதிரிகள்லாம் உங்களை விட உங்களை விட்டு விலகுவாங்க, கெட்ட சகவாசங்கள்லாம் போகும். அடுத்து ஒன்பதாம் இடத்தை உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தை வந்து இவர் பார்க்கிறார். உங்களுக்கு யார்? குரு பகவான் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியிலேருந்து ஆறாம் இடத்தை பார்த்தவர் அடுத்ததாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. அப்போ ஆயுள் பாவம் அதிகரிக்கும். டாக்டர் சொல்லியிருப்பாங்க, நாள் குறிச்சிட்டாங்க சார், அது குறி, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களாம் இதை கேளுங்க, உங்களுக்கு ஒன்றுமே நடக்காது, நல்லா இருப்பீங்க. நடக்க முடியாதவர்கள் எந்திரிச்சு ஓடுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் குரு பகவானுடைய பார்வை ஹெல்ப் பண்ண போது. ஸோ மிதுனராசிக்காரர்கள்லாம் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். நான் சொன்ன ஒரு விஷயம் மட்டும், தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி ஜாலியாக இருங்க, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகபட்சம் வாழ்வீங்க. டிப்ரெஷனாக இருந்தால் சீக்கிரமாக போக வேண்டியதான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள், ஸ்ரீமடம்னு பேர், விஷ்ணுமாயா ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். இதோட இந்த வீடியோ அட்டாச் ஆகிருக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அது புக் பண்ணி உங்கள் ப்ராப்ளத்தை தீர்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.